மங்கள பட்டினில் மணக்கோலம் விவாகா வழங்கும் சுபமுகூர்த்த பட்டு. தி சென்னை சில்க், டி நகர், வேளச்சேரி, குரோம்பேட் மற்றும் திருவள்ளூர்.
தஞ்சாவூர் மாவட்டம் மானோஜிப்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சிக்கன் பிரியாணி, முட்டை மற்றும் ஐஸ்கிரீம் தனியார் அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டன. பிரியாணி சாப்பிட ஆசையாக இருக்கு என கேட்ட மாணவர் ஒருவரின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக பிரியாணி வழங்கப்பட்டதாக அறக்கட்டளை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
மங்கள பட்டினில் மணக்கோலம் விவாகா வழங்கும் சுபமுகூர்த்த பட்டு. தி சென்னை சில்க், டி நகர், வேளச்சேரி, குரோம்பேட் மற்றும் திருவள்ளூர்.